வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்குற இடம் வேகவதி ஆறு. காஞ்சிபுரத்தில் தாயாரமங்கலத்துக்கும் தோபி காலனிக்கு நடுவில் இருக்குது பாருங்கள். ஏச்சியாக இருக்குது பாருங்கள். உலக நதிகள் தினம் செப்டம்பர் 21, World River Day September 24. பாருங்கள், இடம் காஞ்சிபுரம். இந்த நதியில் பெரும்பான்மை கண்டை மீன், விரால் மீன், ஜிலேபிலாம் பிடிக்கிறாங்க. யார் இயற்கை சுற்றுச்சூழல் பிடிக்குமோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.